சரித்திரத்துல நான்கு தளங்களை பற்றி சொல்லுகிறேன். முதலாவது, மனுஷனை கர்த்தர் படைச்ச போது மனுஷன் எந்த ரெல்ம்ல வாழ்ந்தானா, தோட்டத்திலே உலாவி கொண்டிருக்கிற உறவு. செகண்ட் ஃபேஸ்ல மனுஷனுக்கு கர்த்தர் தன்னை யாரா காட்டுறாருன்னா, உன் பக்கம் நான் நிப்பேன்ற ஆண்டவர் சொல்றார். இப்ப இந்த மூணாவது லெவல் என்னவா மாறுதுன்னா, உன் கூடயே மாம்சத்துல வந்து நிக்கிறார் அவர். சரித்திரத்துல நான்கு தளங்களை பற்றி சொல்லுகிறேன். முதலாவது, மனுஷனை கர்த்தர் படைச்ச போது மனுஷன் எந்த ரெல்ம்ல வாழ்ந்தானா, ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்களேன். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிற யாருடைய சத்தம்? தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டு.
கேட்டார்கள்.
First level of relationship with God. தேவனுக்கும் மனுஷனுக்குமாக முதல் இருந்த ஒரு உறவு எப்படிப்பட்ட உறவுனா, தோட்டத்திலே உலாவி கொண்டிருக்கிற உறவு. ஓகேவா? God and man, God and man அப்படி உலாவுவாங்க, பேசுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருந்தாங்க. அதுதான் பிகினிங். பிகினிங் துவக்கமே தான். மனுஷன் தேவனோட ஒரு தோட்டத்துல இருந்தான், தேவனை போல இருந்தான், தேவனும் அங்க உலாவுவார். கர்த்தருடைய சத்தத்தை அவன் என்ன பண்ணுவான், கேட்பான். அது வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை கிடையாது. ஓகே, தோட்டத்துல தேவனோடு தேவன் மனுஷனோட உலாவி கொண்டிருந்தார். பியூட்டிஃபுல் லைஃப், ஆண்டவர் அழகா அவனுக்காக வடிவமைச்சிருந்தார். அப்படி இருந்தாங்க. அப்படி இருந்தப்போ மனுஷன் தவறு செய்து வெளியே வரான். அப்போ ரெண்டாவது தளத்துக்குள்ள வர்றான். தேவன் அந்த உலாவுகிற தோட்டத்தை விட்டு இப்ப வெளியாயிட்டான். தோட்டத்துக்கு வெளியே போனதுக்கு அப்புறம் இப்ப என்னன்னா பிரச்சனை தொடருது. எங்க பார்த்தாலும் பிரச்சனை. பூமி சபிக்கப்பட்டிருக்குது, பூமியில முள்ளு வருது, நம்பின மனைவி காட்டி கொடுத்துட்டா, இவரால தான் நான் இப்படி பண்ணினேன் அப்படின்னு எல்லாமே விரோதமா திரும்பும் போது செகண்ட் ஃபேஸ்ல மனுஷனுக்கு கர்த்தர் தன்னை யாரா காட்டுறாருன்னா, உனக்கு நான் இருக்கேன்னு ஆண்டவர் சொல்றார். உனக்கு நான் இருக்கிறேன், I am here for you, உனக்கா உன் பக்கம் நான் நிற்பேன்ற ஆண்டவர் சொல்றார். பழைய ஏற்பாடு ஃபுல்லாவே கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் பட்சத்தில் நின்றார். அப்போ கேட்பார், மோசே கேட்பார், நீங்க எங்களோட வந்தா தான் எங்களுக்கும் மற்றவங்களுக்கு வித்தியாசம், நீங்க வரலைன்னா எப்படி? அப்ப நீங்க எங்க பக்கம் நிக்கிறீங்கன்னா நாங்க என்ன பண்ணிடுவோம், ஜெயிச்சிருவோம். அப்ப முதல் ஒரு காலகட்டம் தேவனோடு உலாவி வந்த காலகட்டம். அங்கிருந்து மனுஷன் வீழ்ந்து எந்த காலகட்டத்துக்கு போயிட்டானா, கர்த்தர் நம்ம பக்கம் நின்னாதான் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைன்னா என்ன ஆயிரும், தோத்துருவோம்னு சொல்லி கர்த்தர் அப்பப்ப அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாரு, நான் உன் கூட இருக்கேன் விடு, நீங்கள் என் ஜனமா இருக்கிறீர்கள், நான் பாத்துக்கிறேன், நான் உன் கூட நிக்கிறேன், நான் உன் பக்கம் தான் நிற்பேன், நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு உன் பக்கத்துல நிக்கிறவராய், உன் சார்புல நிக்கிறவரா, உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லுவார். எப்பெல்லாம் கர்த்தர் சப்போர்ட் பண்ணலையோ அப்பெல்லாம் அவன் தோத்துருவான். அப்ப ரெண்டாவது காலகட்டம் கர்த்தர் சப்போர்ட் பண்ண ஒரு காலகட்டம், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் காலகட்டம் என்ன?
தோட்டத்துல ஒன்னா உலாவுற காலகட்டம். தோட்டத்திலிருந்து வெளியே வந்தோன்னே சீசன் மாறிடுச்சு. இப்ப கர்த்தர் சப்போர்ட் பண்ணா தான் இவனுக்கு எதுவுமே. கர்த்தர் இல்லாம இவனால எதுவுமே பண்ண முடியாது. கர்த்தர் சப்போர்ட் பண்ணா ஜெயிச்சிருவான், சப்போர்ட் பண்ணலைன்னா தோத்துருவான். இவன் கர்த்தரை பிடிச்சிக்கிட்டா ஜெயிப்பான், கர்த்தரை விட்டா இவன் தோத்துருவான். அப்ப எல்லாமே யார் கையில இருந்துச்சுன்னா இவன் கையில இருந்துச்சு. நீ கர்த்தருக்கு பிரியமானதை செஞ்சீன்னா அவர் உன்னை காப்பாத்துவாரு, பிரியமானதை செய்யலைன்னா நீ அழிஞ்சிருவ. இந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த போது மனிதர்கள் செய்த தவறினாலே அநேக விளைவுகளை சந்தித்தார்கள், தோல்வியை சந்தித்தார்கள், சேதங்களை சந்தித்தார்கள், மரணத்தை சந்தித்தார்கள், அதாவது சிறைப்பட்டு போனார்கள், எதிரிகளின் கையில் அகப்பட்டார்கள். இதெல்லாம் நடந்துச்சு. ஏன்னா கர்த்தர் செஞ்ச தப்பு கிடையாது. யார் செஞ்ச தப்பு? மனுஷன் செஞ்ச தப்புனால பாதிக்கப்பட்டான். அங்குதான் ஒரு செய்தி வருகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிங்க. மத்தேயு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். Beautiful promise. இங்க ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வருகிறது, இயேசுவை குறித்ததான தீர்க்க தரிசன வார்த்தை. ஆண்டவர் நம்ம பக்கம் நிப்பாரா நிக்க மாட்டாரான்னு சந்தேகத்தில் இருந்தவனுக்கு இப்போ ஒரு செய்தி வருது. ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு என்னன்னு பேர் வைக்கணும்? இம்மானுவேல்னு பேர் வை. இம்மானுவேல் தான் என்ன அர்த்தம்னா தேவன் உன் கூட இருக்க போறாருன்னு அர்த்தம். உன் பட்சத்துல நிக்கிறாரா இல்ல, உன் கூடவே அவர் நிக்க போறாருன்னு சொல்றாங்க. இப்ப தேர்ட் தேர்ட் ஸ்டேஜ் வருது, மூணாவது ஸ்டேஜ். இந்த மூணாவது லெவல் என்னவா மாறுதுன்னா, ஆண்டவர் என் பக்கம் நிக்கிறாரா நிக்கலையான்னு தெரிஞ்சு சந்தேகத்துல இருந்தவனுக்கு உன் கூடயே மாம்சத்துல வந்து நிக்கிறார் அவர். தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமா. God become flesh. தேவன் வார்த்தை மாம்சமாகி தேவன் மனிதனாய் ஒரு சரீரத்துல தேவனே நடமாடுகிறார். அவர் எங்கெல்லாம் வராரோ பூமி பரலோகமா மாறுது. அவர் எங்கெல்லாம் வராரோ அற்புதங்கள் நடக்குது. Think about the days of Jesus. இயேசுவின் நாட்களை யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு பட்டணத்துக்கு வந்தா திருவிழா தான். அவர் ஒரு பட்டணத்துக்கு வந்தா சுகம் தான். வேதம் சொல்லுது, அதுல நம்ம வார்த்தைகளெல்லாம் படிச்சோன்னா ஆச்சரியமா இருக்கும். அத்தனை பேரையும் சுகமாக்கினாராம். My God. அத்தனை வியாதியஸ்தர்கள் என்ன ஆயிட்டாங்களாம்? ஒருத்தன் கூட அறகுறையா போல, அத்தனை பேரும் பரிபூர்ண சுகத்தோட போறான். யோசிச்சு பாருங்க, வந்த அத்தனை பேரும் சுகமானா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு குடும்பம் அதுக்காக தாங்க காத்திருக்குது. இவன் வேதனை தாங்க முடியல, இவன் அலறானே, காசு செலவாகுதே, அவன் கஷ்டப்படுறதை எங்களால பார்க்க முடியல. ஆனா இயேசுன்ற ஒருத்தர் எங்க ஊருக்கு வந்தாரு பாருங்க, ஊர்ல அத்தனை பேரும் சுகமாயிட்டான். ஆமென்.